வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாம் எங்கே வந்திருக்கிறோம் என்றால் Coimbatore codissia hall-இல் நடைபெற்ற அக்ரி இன்டெக்ஸ் 2025 பார்ப்பதற்காக வந்திருக்கிறோம். தற்பொழுது பார்க்கக்கூடிய வீடியோ part 2. இதில் சி, டி மற்றும் வெளிப்புறம் உள்ள ஆடு, மாடு, செடி இவற்றை பார்க்க போகிறோம். பார்ட் 1 வீடியோவில் ஏ, பி இரண்டு ஹால்களை பார்த்தோம். பார்ட் 1 வீடியோவை பார்க்காதவர்கள் ஸ்கிரீனின் மேல்புறம் உள்ள ஐகார்டில் லிங்க் கொடுத்துள்ளேன், பார்த்து கொள்ளவும். We build என்ற நிறுவனம் ஆட்டுப்பண்ணை அமைப்பது, பராமரிப்பது, விற்பது பற்றி ஒரு ஸ்டால் வைத்திருக்கிறார்கள். ஒமி பம்ப்ஸ் என்ற நிறுவனம் சூரிய சக்தியில் இயங்கக்கூடிய BLDC motor பம்புகளை வைத்திருக்கிறார்கள். ஆதி சோலார் என்ற நிறுவனம் சூரிய சக்தி உதவியுடன் தேங்காய், தானிய பொருட்களை உலர வைக்கக்கூடிய கூண்டு வடிவமைப்பை வைத்திருக்கிறார்கள். தற்பொழுது நாம் பார்ப்பது இந்தியாவின் பாரம்பரியமான நாட்டின பசுக்களை பார்க்கிறோம். தற்பொழுது நாம் பார்ப்பது அலங்கார செடி, மலர்கள், வாஸ்து செடிகள் போன்ற நர்சரி ஸ்டால்கள் அமைத்திருக்கிறார்கள். அடுத்ததாக தென்னை, கொய்யா, மாதுளை போன்ற பல வகை செடிகளை காட்சிக்கு வைத்திருக்கிறார்கள்.
தற்பொழுது நாம் பார்ப்பது அரிய வகையான போன்சாய் செடி. இதன் விலை 6 லட்சம். தற்பொழுது நாம் பார்ப்பது அலங்கார செடிகள் மற்றும் போன்சாய் செடி வகைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அவங்க
தற்பொழுது நாம் பார்ப்பது அலங்கார செடி, போன்சாய் செடிகளுக்கான விதை நாற்றுக்களை பார்க்கிறோம். நாம் ஹால் சிக்கு வந்துவிட்டோம். இங்கு கால்நடை மற்றும் கோழிகளுக்கு தேவையான உலர் தீவனங்களை வைத்திருக்கிறார்கள். மேலும் முயல் வளர்ப்பு, முயல் பண்ணை அமைப்பது எப்படி என்ற ஒரு ஸ்டால் வைத்திருக்கிறார்கள். அடுத்ததாக மாப்பிள்ளை கோழி என்ற அரிய இன கோழியை விற்பனைக்காக வைத்திருக்கிறார்கள்.
அடுத்தது சுகுணா ஃபீட்ஸ் என்ற நிறுவனம் கால்நடை மற்றும் கோழிகளுக்கு தேவையான தீவனங்களை வைத்திருக்கிறார்கள். ஸ்கை கிசான் என்ற நிறுவனம் விவசாய பணிக்காக ட்ரோன்களை விற்பனை செய்யும் ஒரு ஸ்டால் வைத்திருக்கிறது. நாம் தற்பொழுது ஹால் டிக்கு வந்துவிட்டோம். இங்கு பயிர்களுக்கு தேவையான அனைத்து வகையான விதைகளையும் வைத்திருக்கிறார்கள். வளர்பிறை என்ற நிறுவனம் விவசாய பணிக்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு கோஆபரேட்டிவ் என்ற நிறுவனம் பயிர்களுக்கு தேவையான அனைத்து வகையான நுண்ணூட்ட உரங்களை வைத்திருக்கிறார்கள். நானோ என்ற நிறுவனம் தேங்காய் மற்றும் தானியங்களிலிருந்து எண்ணெயை எடுக்கக்கூடிய இயந்திரத்தை விற்பனைக்கு வைத்திருக்கிறார்கள். தற்பொழுது நாம் பார்ப்பது எலிகளை பிடிக்கக்கூடிய ஒரு இயந்திரத்தை பார்க்கிறோம்.
அடுத்ததாக திசு வளர்ப்பு மூலம் வாழைப்பழங்களை அதிக அளவு எடை மற்றும் உயரங்களை உருவாக்கக்கூடிய வாழை செடிகளை வைத்திருக்கிறார்கள். தற்பொழுது நாம் பார்ப்பது அலங்கார செடிக்கான விதை நாற்றுக்களை பார்க்கிறோம். விவசாய பணிக்காக பயன்படுத்தக்கூடிய ட்ரோன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது தேங்காய் நார் கழிவில் இருந்து உருவாக்கக்கூடிய பூந்தொட்டிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக தென்னை மரங்களில் உள்ள வண்டிகளை பிரிக்கக்கூடிய ஒரு பெட்டியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் பார்ப்பது குளிர்ச்சியை உருவாக்கக்கூடிய ஏர் கூலர். தற்பொழுது உயரமான மரங்களில் உள்ள பழங்களை பறிக்கக்கூடிய செல்ஃபி ஸ்டிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அடுத்ததாக தமிழ்நாடு மீன்வளத்துறையால் நடத்தப்படக்கூடிய வண்ண மீன்கள் கண்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸ்ரீ சோலார் என்ற நிறுவனம் சூரிய சக்தியில் இயங்கக்கூடிய பல்வேறு வகையான மின் சாதனங்களை வைத்திருக்கிறார்கள். வயல்வெளிகளில் விதைகளை விதைக்கக்கூடிய இயந்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக இனிப்புகளை செய்யக்கூடிய இயந்திரங்களை பார்க்கிறோம். ஜென்டெக் என்ற நிறுவனம் அனைத்து வகையான தானியங்களிலிருந்து எண்ணெயை எடுக்கக்கூடிய மிஷின்களை உற்பத்தி செய்து விற்பனைக்கு வைத்திருக்கிறார்கள்.
அடுத்து விவசாய பணிகளுக்கு தேவைப்படும் வாகனங்களை கண்காட்சிக்காக வைத்திருக்கிறார்கள்.
முடியல. அடுத்தது தோட்டத்தை போய் குளிச்சிருக்கேன்.
ம்.
சரி, மறுபடியும் வேற ஏதாவது பண்ணலாமா? அதுதான் நீங்க சொன்ன மாதிரி தான். நல்ல இன்கம் போய் இதாக போயிட்டு இருந்துச்சு 2 வருஷம். அப்புறம் வீட்லேயும் எல்லாத்தையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் இருந்துச்சு.
நீங்க இந்த வேலையை விட்டுட்டு இங்க முதல்ல வந்திருப்பீங்க செட்டில். அப்ப முதல்ல விவசாயம் பண்ண அனுபவம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. முதல்ல.
எல்லாமே ஃபெயிலியருங்க.
ஏன்னா நீங்க மாடு வச்சிருந்தீங்க.
கண்டிப்பாங்க. நான் வந்து வந்து கிட்டத்தட்ட 800 வந்து போயிருக்கேன். ஸோ ரொம்ப போச்சு. அப்புறம் சரி, நமக்கும் பேசிட்டையும் போச்சு. அப்புறம் இதுவும் போச்சு, கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் கடன் வாங்கி தான் வாங்கினேன்.
இல்ல, வேலையை விட்டு வரும்போது ஒரு பைசாவோட வந்து.
அடுத்து தானியங்களை மாவாக்கக்கூடிய இயந்திரங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். மருது இன்ஜினியரிங் என்ற நிறுவனம் இதை கண்காட்சிக்காக வைத்திருக்கிறார்கள். சாம் பேக் என்ற நிறுவனம் பொருட்களை பேக்கிங் செய்யக்கூடிய இயந்திரங்களை கண்காட்சிக்கு வைத்திருக்கிறார்கள்.
அடுத்து விவசாய அறுவடைக்காக பயன்படுத்தப்படும் இயந்திரங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது பாட்டில் பேக்கிங் செய்யக்கூடிய மிஷின்களை பார்க்கிறோம். தற்பொழுது விவசாய அறுவடை இயந்திரங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது மின்சாரத்தால் இயங்கக்கூடிய மினி டிராக்டரை பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது அறுவடை இயந்திரங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். மின்சாரத்தால் இயங்கக்கூடிய கைனெட்டிக் என்ற EV ஸ்கூட்டரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பல்வேறு வகையான பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மக்களே, விவசாய கண்காட்சி நிறைவு பெறுகிறது. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இது போல் மேலும் பல்வேறு வீடியோக்கள் போட முடியும். நன்றி, வணக்கம்.